சாரே கொஞ்சம் பார்த்து ஓட்டுங்க வண்டியை, இது சாதாரண ரோடு இல்லை, கீழே விழுந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அவ்வளோதான் முடிஞ்சு சோழி. சரியா, கொஞ்சம் பார்த்து ஓட்டுங்க. ஐயோ அவனை சொல்லிட்டு நான் எதுக்குள்ளே விட்டு ஏற்றிக்கிட்டு இருக்கேனே, கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா நான் கீழே விழுந்துருவோம் உங்களுக்கு. இங்கே பாருங்க, உழுவ போகிறாங்க உழுவ போகிறாங்க, விழுந்துட்டாங்க. ஐயோ ஐயோ அங்கே ஒருத்தர் உழுவ போகிறாங்க, சோழி முடிஞ்சது போங்க. பார்த்து ஓட்டுங்க பார்த்து ஓட்டுங்கன்னு சொன்னனே. ஹலோ கைஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பேசஞ்சர்ஸ் எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு நான் வந்து ஒரு அட்வென்ச்சர் ட்ரிப்புக்கு தான் போக போகிறேன். ஸோ இந்த ட்ரிப்பில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மோசமான ட்ரிப்பு அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் நம்ம பேசஞ்சர்ஸ்க்கெலாம் கொஞ்சம் தில்லு ஜாஸ்திங்க. என் கூட வந்து பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டு வர்றாங்க பார்த்தீங்களா, அதுக்குன்னே நான் வந்து இந்த சல்யூட் அடிச்சுக்கிறேன். ஏன்னா அவ்வளோ ஒரு மோசமான ஒரு ரோட்டில் தான் நம்ம வண்டி ஓட்ட போகிறோம். ஆக்சுவலாக இது வந்து ரோடு கிடையாதுங்க, ஒரு மரப்பாலம். மரப்பாலத்தில் தான் நம்ம வண்டி ஓட்ட போகிறோம். அதுவும் வந்து கீழே சாதாரண இடத்துல இல்லை, அந்த இடத்துல தடுக்கி விழுந்தோம்னு வச்சுக்கோங்களேன் அவ்வளோதான் சோலி முடிஞ்சுது. இங்கே என்னன்னு தெரில, வண்டி அப்படி போகாமல் நிற்கிது. நான் போயிடுவாங்கன்னு நினச்சி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆப்போசிட்டில் மட்டும் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த பக்கம் என்ன நவுற காணோம். யோ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நான் இன்னும் மொதல் ஸ்டெப்பே எடுத்து வைக்கல, அதுக்குள்ளே என்ன பிளாக் பண்ணுறீங்க? ஆனால் போட்டு தடுக்கிறதுக்கு நான் ஒன்றும் ஆறு இல்லைடா, காற்று அந்த மாதிரி வந்து இப்போ பூந்து வர்றேன் பாரு எப்படின்னு. ஏன்டா டேய் என்னையே தடுக்க பார்க்குறீங்களா? இன்னும் ஆப்போசிட்டில் வண்டியே காணோம். சரி ஓகே, நில்லு நில்லு நில்லு, உன்னோட அவசரம் புரியுது, இருந்தாலும் பரவாயில்ல கொஞ்சம் நில்லு, பொறுமையாக நில்லு. இவ்வளோ வேகமாக காரை ஓட்டிக்கிட்டு எங்கனே போய்கிட்டு இருக்க? Speed drive injurious to your car, அதனால கொஞ்சம் பார்த்து உஷாராக ஓட்டிக்கிட்டு போனேன். இங்கே என்னன்னு தெரில, இவங்க பஸ்ஸை நவுத்த மாட்டேங்கிறாங்க. நம்ம நவுத்திடுவோம். நவுறு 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 நவுறு, வெங்கை பின்னாடி வருது. ஏ நவுரியா? ஓ ஏன்டா பஸ்ஸை கொண்டு வந்து இங்கே பார்க் பண்ணி வச்சிருக்கியே, இது என்ன பார்க்கிங் ஏரியா நினச்சிக்கிட்டு இருக்கியா? நாங்கள் தான் அப்புறம் எப்படி போகிறது? போயிட்டான். ஓகே ஏனே நீ என்ன, நீ போகிற மாதிரி ஐடியாவா இல்லை இங்கே பாயா போட்டு படுக்கலான்னு முடிவு பண்ணிட்டியா? சரி படுக்கிறதா இருந்தால் படுக்கிற, கீழே போய் படுத்துரு சரியா? போகலாம் போகலாம் ரைட்டு. என்னோட பேசஞ்சர்ஸுக்கெலாம் அட்வென்ச்சர் ட்ரிப்பு காட்டலான்னு நான் வந்தால் இவங்க என்னடான்னா என்னை கொலை பண்ண வச்சுட்டாங்க. நீங்கள் பண்ணுற இதில் என்ன இழுத்து விட்டு இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு பாவத்தை உண்டு பண்ணிட்டீங்கடா, பாவத்தை உண்டு பண்ணிட்டீங்க. இந்த கார்காரன் உழுகுறான் பாருங்க, அவ்வளோதாங்க. இனியாச்சும் நான் நிம்மதியாக ஓட்டுவேன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். ஆக்சுவலாக நம்ம வந்து கொஞ்சம் அந்த பாறை இருக்கிற ஏரியாலாம் தாண்டி வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க கடல் மேலே ஒரு மரப்பாலத்து மேலே போய்கிட்டு இருக்கோம். இதுதான்டா ட்ரிப்பு. இந்த மாதிரியான இடத்துலலாம் வண்டி ஓட்டுறதுக்கு தனி தில்லு வேணும். அது எனக்கு மட்டும்தான். ஐயோ ஐயோ போச்சுடா போச்சுடா, ஐயோ வண்டி மாட்டிக்கிச்சுங்க. ஆத்தாடி கொஞ்ச நேரத்தில் உசுறு பயத்தை காட்டிட்டாங்க ஐயா, உசுறு பயத்தை காட்டிட்டாங்க. அது பாட்டுக்கு எங்கேயோ டயர் பின்னாடி இழுத்துக்கிட்டு போகுது. இந்த மாதிரி ட்ரிப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சூதானமாக இருக்கணும், அதுதான் முக்கியம். நம்ம டிரைவிங்கும் நல்லா பண்ணணும், ஆப்போசிட்டில் வர்றவன் மேலேயும் ஒரு கண்ணை வச்சுக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்போ வந்து நம்ம வண்டிக்கு முன்னாடி விழுந்து நம்மளையும் சேர்த்து உள்ளே தள்ளி விடுவானுங்கன்னு தெரியாது. அதனால கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இவங்க மேலே ஒரு கண்ணு வச்சுக்குவோம். வர்றவனுங்கெல்லாம் நம்ம மேலே இடிக்கிற மாதிரியே வர்றானுங்க, இருந்தாலும் கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். இந்த மரப்பாலத்துக்கு மேலே இத்தனை வண்டிங்க போய்கிட்டு இருக்கு, எப்படி தான் ஸ்ட்ராங்காக இருக்குன்னு தெரியலைங்க. சாதாரணமாக போடுற பாலமே பிடுங்கிட்டு போயிடுது.
இவங்க வந்து மரப்பாலத்தை இவ்வளோ ஸ்ட்ராங்காக போட்டு வச்சுருக்காங்கன்னா பார்த்துக்குங்க, பெரிய ஆளுங்க தான் போங்க. நம்ம போகிற வழியில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே பஸ் ஸ்டாப்பெல்லாம் கூட கட்டி வச்சுருக்காங்க. நம்ம வந்து மரப்பாலத்தில் வண்டி ஓட்டிக்கிட்டே ரொம்ப டயர்ட் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வண்டி ஓட்டணும் அப்படின்றதுக்காக பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டெலாம் கட்டி வச்சுருக்காங்கன்னா பார்த்துக்குங்க. இங்கே பாருங்கள், பஸ் ஸ்டாண்டு வந்துருச்சு. நம்ம உள்ளே போயிட்டு எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம். ஏன்னா வந்து இது ஒரு ஐலாண்டு மாதிரி தண்ணிக்கு நடுவில் இருக்குது. ஸோ யாராச்சும் இருக்காங்களா இல்லையான்னு பார்ப்போம். கடைங்கெல்லாம் இருக்குதுங்க, நிறைய கடைங்க இருக்குது, வீடுங்கள்லாம் கூட இருக்குது, நிறைய மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி ஓகே, இது வந்து ரொம்ப பெருசு கிடையாது, இருந்தாலும் இந்த ஏரியாவில் பெருசு தான். ஐலாண்டெல்லாம் நம்ம வந்து 5 ஸ்டார் ஹோட்டல்லாம் எதிர்பார்க்க முடியாது. சுற்றி பார்க்கணுன்னு பஸ்ஸை உள்ளே எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஆனால் இப்போ வெளியே எடுத்துகிட்டு போகிறது தான் கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குது. இடம் பார்த்தீங்கன்னா சின்னதாக இருக்குது. நம்ம அந்த பக்கம் கூட சுற்றி போகலான்னு வச்சுக்கோங்க. ஆனால் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கேட்டு இல்லை, அதாவது இந்த மரப்பாலத்தோட என்ட்ரி இல்லை. அதனால் இந்த வழியாக தான் போய் ஆகணும். என்ட்ரன்ஸு இங்கே தான் இருக்குது. எப்படியாச்சும் போகணுங்க, அவ்வளோதான். ஓகே, திருப்பிடலான்னு நினைக்கிறேன். கொஞ்சம் சின்ன இடம், ஆனால் எப்படி உள்ள பஸ்ஸெல்லாம் வந்து போக போகுதுன்னு தெரியல. என்ட்ரி ஒரு பக்கம், எக்ஸிட் ஒரு பக்கம்னு வச்சுருந்தாங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டும் ஒன்றா இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நான் கஷ்டப்பட்டு வந்துட்டேன். ஆனால் இன்னொரு ரிஸ்க் என்ன தெரியுமா, தெரியாமல் உள்ளே வந்துட்டேன்னு நமக்கு தோண வைக்கிதுங்க இந்த மரப்பாலத்தோட டிராஃபிக்கு. வண்டிங்க போய்கிட்டே இருக்குது. ஏய் நிறுத்துங்களா நிறுத்துங்களா அண்ணே நிறுத்துனே, நான் முன்னாடி போய்க்கிறேன். போகலாம் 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 போகலாம், வண்டி எதுவும் வந்துடாதீங்களா. போச்சுங்க, அவ்வளோதான். கார்காரனே என்னன்னே நீ சொன்னால் கேட்காம வந்து இப்படி பார்த்தீங்கன்னா பொத்துன்னு கீழே விழுந்துட்ட. ஒரு பஸ்ஸு ரோடு கிராஸ் பண்ண நிற்கிதேன்னு கூட பார்க்காம வந்துக்கிட்டே இருக்கீங்க. அப்படி என்னத்தை தான் அவசரமாக போய் பிடுங்க போகிறீங்கன்னு தெரியல. இங்கே என்னாச்சு, என்ன வண்டியை ஓரமாக பார்க் பண்ணி நிறுத்தி வச்சிருக்கான். யோ போய் தொலையா, என்னங்க போகாமல் அப்படி நிறுத்தி வச்சிருக்கான். முன்னால் பின்னாடி எவ்வளோ டிராஃபிக் ஆகிட்டு இருக்குது. ஒன்று கீழே விழுந்துரு, இல்லைன்னா போயிரு. ரெண்டும் இல்லாமல் இப்படி நின்றுக்கிட்டு இருக்கியே, ரெண்டுத்துக்கும் இல்லாமல் இப்படி நின்றுக்கிட்டு இருக்கியே, உன்னை என்ன பண்ணலான்னு சொல்லு. சரிங்க, இப்போ பார்த்தீங்கன்னா இருக்குது நம்ம ஹெல்ப் பண்ணலான்னு நினைக்கிறேன். ஏன்னா இவர் கொஞ்சம் முட்டு கொடுத்து தூக்கி விட்டோன்னு வச்சுக்கோங்களேன், இவர் போயிடுவார்னு நினைக்கிறேன். ஆனால் எனக்கு இப்போ ஒருத்தர் முட்டு கொடுத்துட்ருக்கான், அவன் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் பிரச்சனை இல்லாமல் இவனுக்கு ஒரு முட்டு கொடுத்து மேலே ஏற்றி பார்ப்போம். போகலாம் போகலாம், ரைட்டு போனேன் அண்ணே போனேன். என்னங்க இது நகரவே மாட்டேங்கிறாப்புல. யோ கொஞ்சம் முன்னாடி போயா, ரைஸ் பண்ணு, ரைஸ் பண்ணேன்னா மேலே ஏறிடலாம். போ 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 போ. எவ்வளோ ரிஸ்க் எடுத்து நான் இந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆனால் இந்த ஆள் பார்த்தீங்கன்னா வண்டியை வேணா ஊற்ற மாட்டேங்கிறாப்புல, அப்படி நின்றுக்கிட்டு இருக்காப்புல. ஒன்று கீழேயாச்சும் விழுந்து தொலையா, உன்னால் எவ்வளோ டிராஃபிக் ஆகிட்டு இருக்குது. யோயோ கொஞ்சம் பார்த்து போங்கயா, கொஞ்சம் மோசமான ரோடு தான் இது. இருந்தாலும் நீங்கள் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு ஆடிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் அவ்வளோதான். அந்த பஸ்ஸுக்காரன் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான் சோழி முடிச்சு. ஐயோ என்னாச்சு, அவங்ககிட்ட சொல்லிட்டே நான் எங்கேயா பஸ்ஸை கொத்திரும் போல இருக்குது. அங்கே ஒருத்தன் கவுந்துட்டான், பேசிகிட்டு இருக்கும்போதே கவுந்துட்டான். இங்கே ஒருத்தன் கவுர போகிறான், கார்காரன்னு பஸ்ஸுக்காரன்னு கவுந்துட்டானுங்க. அங்கே ஒரு பஸ்ஸு கவுந்துருச்சு.
சொன்னனே கேட்டிங்களா? இது மோசமான பாதை ராசா, கொஞ்சம் பார்த்து ஓட்டுங்க. அங்கே ஒரு பஸ்ஸு கவுர போகுதுன்னு நினைக்கிறேன். போட்டு வேற மாதிரி. இங்கே பாருங்க, எங்கே போகிற தலைவரே, அங்கே போக முடியாது, பஸ் ஆல்ரெடி நின்றுட்டு வழியை மறிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் சூப்பருங்க, அந்த பஸ்ஸு கவுந்துரும் தான் நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா டக்குன்னு அப்படி திருப்பி மேலே எடுத்துகிட்டு வந்தார் பாருங்க, வேற லெவலுங்க. இந்த ரோட்லலாம் செம எக்ஸ்பீரியன்ஸ் போல இருக்கு அவருக்கு. செமையாக வண்டி ஓட்டிகிட்டு போகிறாப்புல. இந்த டிரைவர் மாதிரி நல்லபடியாக வண்டி ஓட்டிகிட்டு போகிறவங்களும் இருக்காங்க, வண்டியை கவுத்துறவங்களும் இருக்காங்க. என்ன பண்ணுறது, நம்ம தான் கொஞ்சம் எதாக இருந்தாலும் பார்த்து. தப்பு தானே, தப்பு தான். உன் ரோட்டு பக்கம் வந்தது தப்பு தான், எனக்கு புரியுது. இருந்தாலும் கொஞ்ச நேரம் பொறுத்துக்க, நான் வண்டியை பின்னாடி எடுத்து சரி பண்ணிடுறேன். என்னங்க பின்னாடி ஒருத்தன் வந்து நிற்கிறான். சரி ஓகே, என்ன பண்ணுறது, சின்ன ரோடாச்சா, கொஞ்சம் சமாளித்து தான் ஓட்டணும். ஆனால் இந்த மாதிரி மரப்பாலத்தில் வண்டி ஓட்டும் போது தாங்க தெரியுது இந்த நல்ல ரோட்டில் வண்டி ஓட்டிட்டு போகிறது எவ்வளோ டேஞ்சராக இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, நம்ம பேசஞ்சர்ஸை கூப்பிட்டு அட்வென்ச்சர் ட்ரிப்பு போகணும்னு முடிவு பண்ணிட்டோம். இந்த மாதிரி ரிஸ்கெல்லாம் எடுத்து தான் ஆகணும். அவங்களும் பார்த்தீங்கன்னா தில்லோட வண்டியில் உட்காந்துட்டு வர்றாங்கல்ல, எப்படி நமக்கு மேலே இருப்பாங்க போல இருக்குது நம்ம பேசஞ்சர்ஸ் எல்லாம். இது என்னது, இது கோஸ்ட் ரைடர் மாதிரி, அது என்னமோ சொல்லுவாங்களே, கோஸ்ட் ரைடரா? இல்லை ரோலர் கோஸ்டரு. ரோலர் கோஸ்டர் மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படியே சுற்றி சுற்றி போகுதுங்க. எப்படியெல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா. இது ரெண்டா பிரியுதா இல்லை ஒரே ரோடு தானா? ஒரே ரோடு தானா? ரெண்டா எனக்கு கண்ணுக்கு தெரியுது. பார்த்து ஓட்டுவோம். அப்படியே லைட்டாக தலை சுற்றுற மாதிரி இருக்குதுங்க. தூரத்துலேருந்து பார்க்கும்போது ரெண்டு மரப்பாலம் அப்படியே ஒன்றா சேர்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வர வர இது தனி அது தனின்ற மாதிரி போயிட்டுருக்கு. பார்த்தீங்களா, ஒரு மரப்பாலத்துக்கு மேலே நம்ம போய்கிட்டு இருக்கோம். எப்படி வேற லெவல் இல்லை. நமக்கு வந்த நிறைய தடங்களை பார்த்தீங்கன்னா நம்ம வெற்றி படிக்கெல்லாம் மாற்றி அப்படியே நம்ம பார்த்தீங்கன்னா சூப்பராக வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டுருக்கோம். இதே மாதிரி வந்து நம்ம வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டு ஒரு பஸ் ஸ்டாப்பில் கொண்டு போய் வண்டி நிறுத்தி கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம். அப்போ தான் நம்மளால் பார்த்தீங்கன்னா, ஐயோ இடிச்சிட்டனே அண்ணனே, மன்னிச்சுக்கணே மன்னிச்சுக்கணே, தெரியாமல் இடிச்சிட்டனே. அதாவது ரெஸ்ட் எடுக்கிறத பற்றி பேசிக்கிட்டு இருந்தேங்க. பார்த்தீங்களா, இதுக்காக தான் நம்ம ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்கிறது. நம்ம கண்டினியூஸாக இன்னும் ரொம்ப தூரம் போகணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து கண்டிப்பாக ரெஸ்ட் எடுத்தாகணும். அதனால் ஒரு நல்ல பஸ் ஸ்டாப்பாக பார்த்துங்க. பாருங்க பாருங்க, வண்டி தடுமாறுது, இதுக்கு மேலே முடியாது. ஏதாவது ஒரு நல்ல செக் பாயிண்டில் போட்டு வண்டி நிறுத்திடுவோம். இந்த மரப்பாதை பார்த்தீங்கன்னா கீழே ஒரு ரோட்டில் தான் போய் கனெக்ட் ஆகும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம வண்டியை நிறுத்திட்டோம். ஐயோ ரொம்ப தடங்களாக இருக்கு. ஐயோ ஐயோ எங்கேயோ போகிற, என்னையா இவ்வளோ அவசரப்படுறீங்க? இவன் நீங்கள் பூந்துக்கிட்டு வர்றான். ஐயோ அடா பாவீங்களா, நானே வந்து என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் தான் முழிச்சிட்டு அங்கே நிற்கிறேன். வழியே இல்லை, அதுலேயும் வண்டி ஓட்டிட்டு ஏதோ நேர் ரோடு மாதிரி கொண்டு போய் வண்டியை விட்டுக்கிட்டு இருக்கீங்க. என்னையா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்களெல்லாம் நம்பி நான் எப்படி தான் இந்த மரப்பாலத்தில் வர்றதுன்னு தெரியல. நானே தப்பு பண்ணேன் தாண்டா நின்றுக்கிட்டு இருக்கேன், நீ என்னடா அதுக்கு மேலே வந்து மேலே ஏறிக்கிட்டு இருக்க?
இந்த ரோட்டில் ஓட்டி ஓட்டி எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸு ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏதோ வண்டி ஓட்டணும்னு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஒரு செக் பாயிண்ட் இருக்குங்க. ஆனால் அது வந்து இந்த மரப்பாலத்தோட என்ட்ரன்ஸில் தான் இருக்குது. ஆஹா, இங்கே ஒருத்தர் நடிச்சு தள்ளி விட்டனே, அண்ணே மன்னிச்சுக்கணே. கீழே பார்த்துட்டே பார்த்தீங்கன்னா மேலே எங்கேயோ வண்டியை விட்டுட்டேன். ஓகே, நம்ம கரெக்டாக வண்டி ஓட்டணும். இங்கே பாருங்கள், வண்டி அங்கிட்டு இங்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா நமக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸு ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குன்னு தெரியல அடுத்த செக் பாயிண்ட்டு. கீழே ஒன்று இருந்துச்சு, பேசாமல் கீழே ஜம்ப் பண்ணிடுவோமா? வேண்டாம் வேண்டாம், அவ்வளோதான் பரலோகம்தான். கொஞ்சம் பொறுமையாக நம்ம பார்த்தீங்கன்னா போயிட்டு அந்த செக் பாயிண்ட் எங்கே இருக்குன்னு பார்த்து ரெஸ்ட் எடுப்போம். நான் எப்படிலாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன் பார்த்தீங்களா? கீழே செக் பாயிண்ட் இருக்குது, ஜம்ப் பண்ணிடலாமான்ற அளவுக்கு போய்கிட்டு இருக்கேன். ஆனால் அந்த அளவுக்கு நம்ம போக விடக்கூடாது. ஆக்சுவலாக அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மழை வருது, கண்டிப்பாக அங்கே ஒரு செக் பாயிண்ட் இருக்க வாய்ப்பு இருக்குது. அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக வண்டியை வந்து கரெக்டாக ஓட்டிகிட்டு போகணும். அதுக்கு முன்னாடியே எங்கேயோ வண்டியை கவுத்திட போகிறேன்டா டேய், கொஞ்சம் பார்த்து வாங்கடா. நீங்களும் பார்த்து வாங்க, நானும் பார்த்து வர்றேன். ரெண்டு பேர் இடிச்சு எங்கேயா கீழே சேர்ந்து விழுந்துட போகிறோம். இந்த மாதிரி அங்கங்கே வந்து சின்ன சின்ன பஸ் ஸ்டாப் இல்லாமல் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்னு நினச்சி பாருங்கள். எல்லா வண்டிகளும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ்ஸு ஜாஸ்தியாகி வண்டியை கொண்டு போய் எங்கெங்கேயா விட்டு எத்தனை வண்டிங்க கீழே கிடக்கும் தண்ணிக்குள்ளே. அப்பா சாமி, இங்கே பாருங்க, செமங்க. பக்கத்தில் வந்தாச்சுங்க. சூப்பரான ஒரு ஐலாண்டுக்கு வந்திருக்கோம். இங்கே கடைங்கள்லாம் கண்ணுக்கு தெரியுது. அங்கே ஏதோ ஒரு பெரிய பில்டிங் இருக்குது. ஆமாம், இங்கே எப்படி கீழே இறங்குறது? கீழே இறங்குறதுக்கு ஏதோ ஒன்று வச்சுருக்காங்க. மரப்பலகையா இல்லை ஏதாவது இரும்பு தகரத்தை ஏதாவது போட்டு வச்சுருக்காங்களான்னு தெரில. கொஞ்சம் பார்த்து பொறுமையாக தான் இறங்கணும். ஏதோ தகரத்தை தான் போட்டு வச்சுருப்பாங்களாட்டு இருக்குது. இந்த தகரம் எதுவும் நெளிஞ்சிடாதே. இவ்வளோ பெரிய பஸ் எடுத்துகிட்டு வரணும்டா டேய். அப்பா, நல்ல ஸ்ட்ராங்கான தகரம் தாங்க. ஓகே கைஸ், எப்படியோ பார்த்தீங்கன்னா நம்ம செக் பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். இங்கே என்னங்க கடைங்களாம் இருக்குது. கடைங்கள்லாம் தூரத்துலேருந்து பார்க்கும்போது தெரியல, ஆனால் பக்கத்தில் ரொம்ப கடைங்களாக இருக்குது. ஒரு சின்ன இடம் தாங்க. அந்த நம்ம முன்னாடி நின்ன பஸ் ஸ்டாப் மாதிரி இல்லை, இது ஒரு சின்ன இடம் தான். நல்லா பஸ்ஸெல்லாம் நிறுத்தி நல்லா ரெஸ்ட் எடுக்கிற அளவுக்கு இருக்குது. பின்னாடி போனோம்னா வண்டி கவுந்துரும். நம்ம இங்கேயே பார்த்தீங்கன்னா வண்டி நிறுத்திடுவோம். ஓகே கைஸ், இந்த ட்ரிப்பு எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் இதே மாதிரி ஒரு ட்ரிப்புக்கு போகலாம். டாட்டா, பாய் பாய்.